தமிழ்நாடு கோயில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் கிருஷ்ணகிரி மாவட்ட கோயில் பூசாரி நலச்சங்கத்தின் மாவட்ட மாநாடானது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாநாட்டிலே தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஆறு லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள கிராமப்புற பூசாரிகள் உள்ளார்கள். இவர்களுக்காக கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்களால் பூசாரிகள் நலவாரியம் கொண்டு வரப்பட்டது. அந்த நலவாரியம் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக செயல்படாம உள்ளது.
சரி, சும்மா அமைதியா இருங்க,
இந்த நலவாரியத்தை செயல்படுத்த வேண்டும்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்துவதன் மூலம் அந்த நலத்திட்டங்கள் பூசாரிகள் பெறுவார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்று மூன்றரை ஆண்டுகள் ஆன நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த பூசாரி நலவாரியத்தையே இதுவரை செயல்படுத்தவில்லை. எந்த ஒரு பூசாரிக்கும் இதுவரை பூசாரிகள் நலவாரியத்தின் மூலமாக ஒரு நலத்திட்டம் கூட இதுவரை வழங்கப்படவில்லை. எனவே தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஆறு லட்சம் பூசாரிகள் சார்பாக கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்தி அருள் சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்ய வேண்டும். அதோடு தமிழகத்திலே இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய திருக்கோயில்களில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு, அதிலே ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு பணி பாதுகாப்பு இல்லை. அவர்களுக்கு மாத ஊதியம் வழங்கப்படாமல் ஊக்கத்தொகை என்ற பெயரிலே மாதம் ரூ ஆயிரம் வழங்கப்பட்டு வருகின்றது. அதாவது ஒரு நாளைக்கு முப்பத்தி மூன்று ரூபாய். இதை வைத்துதான் பூசாரிகள் குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதிகமான வருவாய், உண்டியல் வருவாய் வரக்கூடிய பெரிய திருக்கோயில்களில் வரக்கூடிய வருமானத்தை ஒரு பகுதியை ஒதுக்கி இந்த ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு பணி பாதுகாப்பும் அவர்களுக்கு மாத ஊதியம் மாதம் ஐயாயிரம் வழங்க வேண்டும். கிராமப்புற பூசாரிகளுக்கு தற்பொழுது வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதியத்தை ஐயாயிரமாக உயர்த்த வேண்டும். பூசாரிகள் நலவாரியத்தில் மற்றும் ஓய்வூதியம் பெறுவதற்கான வருமான உச்சவரம்பை மற்ற நலவாரியங்களுக்கு போல் ஒரு லட்சமாக வருமான உச்சவரம்பை உயர்த்த வேண்டும். பெரிய திருக்கோயில் சிறிய திருக்கோயில் என்று பாகுபாடு பார்க்காமல் அனைவருக்கும் பொங்கல் கருணை கொடை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினேழு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் கோயில் பூசாரி நலச்சங்கத்தின் சார்பாக இது போன்ற மாவட்ட மாநாடுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு சில கோரிக்கையை ஏற்றாலும் எங்களுடைய பெரும்பான்மையான கோரிக்கையான பூசாரி நலவாரியத்தை இதுவரை செயல்படுத்தவில்லை. எனவே பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்துவதற்குண்டான ஏற்பாடுகளை தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும். பூசாரிகளுக்கு வீட்டுமனை உள்ளிட்ட திட்டங்களை கொண்டு வந்து தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஆறு லட்சம் பூசாரிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாக செயல்பட வேண்டும் திராவிட முன்னேற்ற கழக அரசு.